Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம Sherin's Kitchen ஒரு ஸ்நாக் ரெசிபி தான் பண்ண போகிறோம். என்னென்னா மெது பக்கோடா பண்ண போகிறோம். அதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து மூணு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரிங்க இது போல் நல்லா சின்னதாக நான் வெட்டி எடுத்திருக்கேன். நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சிட்டோம்னா அது ஒரு பக்கம் காஞ்சிட்ருக்கும். இந்த வெங்காயத்து கூட பார்த்திங்கன்னா ரெண்டு பச்சை மிளகாயை இது போல் குட்டியாக வெட்டியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அதையும் சேர்த்துடலாம். அடுத்து கருவேப்பிலை, கொஞ்சம் கருவேப்பிலை பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே இது போல் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒரு கால் ஸ்பூனுக்கு கம்மியாக மிளகாத்தூள், அடுத்து கொஞ்சமாக மஞ்சள் தூள். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா பிசைஞ்சிருவோம். வெங்காயம், இந்த பச்சை மிளகாய், அந்த கருவேப்பிலையெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்தோம்னா அந்த வெங்காயம் ஒட்டிட்டு இருந்துச்சுன்னா கூட தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். அதுக்காக தான் இதில் நான் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். கடலை மாவு சேர்த்துட்டு இப்போ தண்ணி சேர்த்துருவோம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கொல கொலன்னு இருக்கணும். இந்த மாதிரி எடுத்து ஊற்றுனா ஊற்றுற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்ம அங்கங்கே தூவி விடுறப்ப பார்த்திங்கன்னா அப்படியே உதிரி உதிரியாக வரும். அப்போ நமக்கு சாஃப்டாகவும் இருக்கும். அவ்வளோதான். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம சோடாப்பு வேறு எதுவுமே நம்ம இதில் சேர்த்துக்கல. இப்போ ஊற வைக்கணும்லாம் கையில் உடனே நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எடுத்து இந்த மாதிரி அப்படியே சின்ன சின்னதாக உதிரி உதிரியாக போடணும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சிடணும். அவ்வளோதான். பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ எடுத்துடலாம். சூப்பராக பார்த்திங்கன்னா தொட்டாலே இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கக்கூடிய மெது பக்கோடா. நம்ம மொறு மொறுன்னு பக்கோடா செஞ்சு சாப்பிடுவோம். வெங்காயத்தை வந்து நல்லா நீல வாக்கில் வெட்டி அப்படியே நல்லா ஒரு மாவு பிசைஞ்சு நல்லா மொறு மொறுப்பாக போட்டு பொரித்து சாப்பிட்றது ஒரு பக்கோடானா, இந்த மாதிரி மெது மெதுன்னு அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கிற மாதிரி நம்ம பக்கோடா செஞ்சு சாப்பிட்றது அது ஒரு டேஸ்ட்டு, அது ஒரு டேஸ்ட். இந்த மாதிரி நம்ம அடிக்கடி பார்த்திங்கன்னா நல்ல மொறுமொறுப்பாக இருக்கக்கூடியதாக பக்கோடா தான் செஞ்சு சாப்பிடுவோம். இது வந்து அதிகமாக செய்ய மாட்டோம். அதை விட இது வந்து வேலை வந்து நமக்கு ரொம்ப கம்மி, சட்டுன்னு செஞ்சு முடிச்சலாம். அதுக்கு ஒரு பக்குவம் கூட கிடையாது. நல்லா கொல கொலப்பாக மாவுல க வெங்காயம் போட்டு கொல கொலப்பாக கலக்கி நம்ம பொரித்து எடுத்துட்டோம்னா சூப்பரான ஒரு மெது பக்கோடா ரெடி ஆயிரும். இதே போல் ரொம்ப ஈஸியான முறையில் நீங்களும் மெது பக்கோடா இந்த மாதிரி ஒரு டீ வச்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள்.